ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது இந்த வெயில் காலத்தில் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமைகின்ற பூஷன் முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்பு அம்சங்கள் இருக்குது. இப்போ பொதுவாக அந்த வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது மலச்சிக்கல். அப்போ நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியே வரணும். அதே மாதிரி யூரின் போகிறதுலேயே நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் எரிச்சல் இருக்கும், யூரின் வராமல் இருக்கும். நிறைய வாட்டர் தாகம் எடுக்கும், தண்ணி குடிப்பாங்க, ஆனால் யூரின் வராது. அப்படியே யூரின் வந்தாலும் அந்த சமயத்தில் அவர்களுக்கு ஒரு கடுப்பு, எரிச்சல் ஏற்படும். அப்போ பொதுவாகவே நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியே பெறணும். மலமாக, யூரினாக, வியர்வையாக, கார்பன் டை ஆக்சைடாக 4 விதத்தில் இந்த கழிவுகள் கரெக்டாக வெளியே போயிடணும். இந்த வெயில் காலகட்டங்களில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகளும் ஒரு முக்கியமான ஒன்று. பொதுவாக இந்த வெயில் காலத்தில் ரொம்ப காரம், புளிப்பு, எரிப்பு அந்த மாதிரி எடுக்காதங்க. முடிந்த அளவு பழ வகைகள், கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், ஆகையினால பழ வகைகள், இளநீர், தண்ணீர் அந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே வாங்க. அப்படி எடுத்துக்கொண்டும் சில நபர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். சார், எனக்கு வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும், உஷ்ணம் அதிகமாகின்ற காரணத்தினால. அப்போ நாம் இதெல்லாம் இதுக்கு ஒரு சரியான தீர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு முத்திரை பூஷன் முத்திரை. இந்த பூஷன் முத்திரை பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. பொதுவாக வெயில் காலத்தில் நமக்கு கழிவுகள் சரியாக வெளியே போயிடணும். நிறைய நபர்களுக்கு வெயில் காலத்தில் மலச்சிக்கல் ஏற்படும். வெயில் காலத்தில் யூரின் சரியாக வெளியே போகாது. நிறைய தாகம் எடுக்கும், தண்ணி குடிப்பாங்க, ஆனால் யூரின் போகாது. அப்போ என்ன ஆகும்? அப்படியே யூரின் போனாலும் எரிச்சல் ஏற்படும், கடுப்பு ஏற்படும். சொட்டிங் நிறைய நபர்களுக்கு அதிகமாக வெளியே போகும். வியர்வை ரொம்ப அதிகமாக வெளியே போனால் நீர்த்தன்மை குறைஞ்சிரும். கார்பன் டை ஆக்சைடு நல்ல காற்றை உள்வாங்கி அசுத்த காற்று வெளியே போகணும், அதுலேயும் சின்ன ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அசுத்த காற்றுகள் வெளியே போகாது. இது எல்லாமே சரிப்படுத்தக்கூடியது தான் பூஷன் முத்திரை. இந்த பூஷன் முத்திரையை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் பண்ணுங்கள். இதில் கவனிக்க வேண்டியது, ஒரு முத்திரையை 40 நிமிடம் பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. ஒரு சுவிட்சு போட்டால் எப்படி லைட் எரியுது? சுவிட்சுக்குள்ளே எலக்ட்ரிக் இருக்குது. சுவிட்சை போட்ட உடனே பிரகாசம் வந்துடும். இந்த உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பஞ்சபூத கண்ட்ரோலும் இந்த கைவிரல் நுனியில் இருக்குது. ராஜ உறுப்புகளுடைய கண்ட்ரோலும் கைவிரல் நுனியில் இருக்குது. அப்போ எப்படி சுவிட்சு போட்டோன்னே லைட் எரியுது, அது மாதிரி டச் பண்ண உடனேயே நமக்கு உள்ள ஆட்டோமேட்டிக்காக அந்த குறிப்பிட்ட உறுப்பிற்கு பிராண ஆற்றல் கிடைத்துவிடும். நம்புங்கள். அப்போ நீங்கள் இந்த ஒரு நிமிடம் உங்களுக்கு மைண்டு கான்சன்ட்ரேட் வரணுங்கக்காண்டி மன ஒருநிலைப்பாட்டுக்காக ஒரு நிமிடம், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 60 வினாடி இருந்தாலே போதும். 30 வினாடிகள்லேயே நமக்கு என்ன எனர்ஜி கிடைக்கணுமோ அது கிடைத்துவிடும்.
ஆரோக்கியம் நம் கையில். இது நமது சித்தர்கள் நமக்களித்த வரப்பிரசாதம். உங்களுக்குள் இருக்கக்கூடிய மெய் உணர்வோடு பஞ்சபூத சக்தியையும் அந்த பஞ்சபூத சக்தியை இயக்கின்ற உயிர், உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய கடவுள் நமக்குள்ளே இருக்கிறாங்க. அவருடைய அருள் சக்தியைத்தான் நம்ம இந்த முத்திரைகளின் மூலமாக பெற்று வளமாக வாழப்போகின்றோம். அப்போ இந்த வெயில் காலங்களில் இந்த முத்திரைகளில் இந்த பூஷன் முத்திரையை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னது எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது, எரிச்சல் ஏற்படாது, மலச்சிக்கல் வராது, அதே மாதிரி உடம்புல அதிக ஸ்வெட்டிங் ஏற்படாது. நம்ம சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். உற்சாகத்தோடும் புத்துணர்வோடும் வாழலாம். ஒரு சில முத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை ஒரு விரலை இணைச்சிருப்போம், மற்றொரு கை இன்னொரு விரலை இணைச்சிருப்போம். அது ஒரு சில முத்திரைகளில் அந்த மாதிரி தான் இந்த பூஷன் முத்திரையும் வலது கையை ஒரு மாதிரி இணைக்க போகிறோம், இடது கையை வெவ்வேறு விரல்களோடு பஞ்சபூதத்தோடு இணைக்க போகிறோம். இப்போ பொறுமையாக பார்ப்போம். இப்போ வலது கை எடுத்துக்கோங்க, ரைட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, வலது கை இந்த மாதிரி இணைச்சிக்கோங்க. மோதிர விரலும் சுண்டு விரலும் தரையை நோக்கி இருக்கட்டும், மீதி ரெண்டு விரலை அப்படி இணைச்சிக்கிட்டோம். இடது கை பார்த்துக்கோங்க, அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கிட்டேன். இடது கை ரெண்டு கையும் பொறுமையாக பார்த்துக்கோங்க. வலது கையில் எந்த விரலோடு இணைச்சிருக்கேன், இடது கை எப்படி இணைத்திருக்கிறேன், இதை பொறுமையாக வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியிறக்காண்டி காமிக்கிறேன். வலது கை எப்படி இணைச்சிருக்கேன், இடது கை எப்படி இணைச்சிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கையை மடியில் வச்சுக்கணும், அப்படியே கை மடியில் வச்சுக்கோங்க. நல்லா மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் காலை மதியம் மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக. சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து பயிற்சி பண்ணிக்கலாம். காலை நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 4லேருந்து 7 வரைக்கும், மதியம் 12:30லேருந்து ஒரு 1:30 வரைக்கும், மாலை 5லேருந்து 7க்குள்ளே பயிற்சி பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த முதிரை நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது சுகாசனம் தரையில் அமர்ந்து பயிற்சி செய்ய முடிந்தவர்கள் ஒரு விரிப்பு விரித்து காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக சுகாசனம் அல்லது பத்மாசனம் அல்லது அர்த்த பத்மாசனம் அல்லது வஜ்ராசனத்தில் பண்ணிக்கலாம். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து முதுகெலும்பு நேராக வச்சுட்டு பயிற்சி பண்ணுங்கள். 2 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். நேர்களே, ஆரோக்கியம் நம் கையில். நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நான் ஏற்கனவே கூறிய அனைத்து பலன்களுமே கிடைக்கும். வெயில் காலத்தில் ஏற்படுகின்ற மலச்சிக்கலுக்கு, அதே மாதிரி எரிச்சல், யூரின் செல்லும் பொழுது ஏற்படுகின்ற எரிச்சலுக்கு, யூரின் வராமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதிக சொட்டிங் உள்ளவர்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக அமைகின்றது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.